சித்தர்கள் நம் வேண்டுதலை நிறைவேற்றுவார்களா என்ற கேள்வி பலருடைய மனதில் இருக்கிற உண்மையான கேள்வி. ஏனென்றால் சித்தர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை. அவர்கள் நம் வாழ்க்கையை முழுமையாக உணர்ந்தவர்கள். ஆசை, கோபம், பயம், அகம்பாவம் எல்லாவற்றையும் தாண்டி உண்மையை அறிந்தவர்கள். அப்படி உண்மையை அறிந்தவர்கள் நம் வேண்டுதலை கேட்பார்களா என்றால் ஆம், கேட்பார்கள். ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி அல்ல. சித்தர்கள் நாம் சொல்வதை மட்டும் கேட்பதில்லை. அவர்கள் நம் மனதை பார்க்கிறார்கள். நம் வேண்டுதல் எதற்காக, எந்த எண்ணத்திலிருந்து வருகிறது, அது நம்ம வாழ்க்கைக்கு நல்லதா அல்லது இன்னும் அதிக துன்பத்தை தருமா என்பதை அவர்கள் தெளிவாக அறிகிறார்கள். அதனால்தான் சில நேரம் நாம் கேட்டது கிடைக்காமல் போகும். அதை சித்தர்கள் கேட்கவில்லை என்பதல்ல, அது நமக்கு அந்த நேரத்தில் தேவையில்லை என்பதுதான் உண்மை. நாம் பெரும்பாலும் என்ன கேட்கிறோம்? பணம், வேலை, ஒருவரின் அன்பு, உயர்வு, புகழ் இவையெல்லாம் தற்காலிகமானவை. சித்தர்கள் இதை அறிவார்கள். அதனால் அவர்கள் நம்மை இந்த உலக ஆசைகளில் இன்னும் ஆழமாக இழுத்துவிட மாட்டார்கள். அதற்கு பதிலாக நம்மை உள்ளே திருப்புவார்கள். நம் எண்ணத்தை மாற்றுவார்கள். நம் வாழ்க்கை பாதையை மாற்றுவார்கள். சித்தர்கள் நம் வாழ்க்கையில் வந்து நேரடியாக வந்து பேச மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பல வழிகளில் பதில் தருவார்கள். ஒரு மனிதன் மூலம் அல்லது ஒரு சம்பவம் மூலம், ஒரு வார்த்தை மூலம், சில நேரம் ஒரு அமைதியின் மூலம் கூட அவர்கள் நமக்கு பதில் தருவார்கள். அதனால்தான் சித்தர் அருள் வந்துச்சா இல்லையா என்பதை வெளிப்படையாக புரிந்து கொள்ள முடியாது. நாம் உண்மையிலேயே சித்தர் அருளை விரும்பினால் முதலில் நம் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும்.